அடுத்ததாக தமிழ்நாடு மாநில இளைஞரணி செயலாளர் மற்றும் சிவகங்கை மாவட்ட பொதுச்செயலாளர் அண்ணன் யோகநாதன் அவர்களை பேச அழைக்கிறேன்.
ஜெய்ஹிந்த். தேசத்தந்தை, எங்களுக்கெல்லாம் தேசத்தந்தை nethaji அவர்களின் 129வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு தேசபக்தி தின விழாவாகவும் இனிய பொதுக்கூட்டமாகவும் கொண்டாடி கொண்டிருக்கும் ramanathapuram மாவட்ட கமிட்டிக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடன் இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் அருமை சகோதரர், என்னை இந்த பேர் இயக்கத்திற்கு அறிமுகப்படுத்திய அன்பு சகோதரர் RS மடை சுரேஷ் thevar அவர்களையும், இந்த கட்சியின் மாவட்ட பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் வீரப்பெருமாள் அவர்களையும், அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் ramanathapuram மாவட்டத்தின் முதன்மை செயலாளர் அன்பு தம்பி தீபக் அவர்களையும், இந்த விழாவினை சிறப்பாக ஏற்பாடு செய்து கொண்டு நடத்தி கொண்டிருக்கும் அன்பு தம்பி பாரதி அவர்களையும், இந்த மாவட்டத்தின் இளைஞரணி செயலாளர் அன்பு தம்பி கார்த்திக் அவர்களையும், இளைஞரணி பொருளாளர் அன்பு தம்பி திருமுருகன் அவர்களையும், சிவகங்கை மாவட்ட இளைஞரணி செயலாளர் கார்த்திக் அவர்களையும், மருதுசேனை மாவட்ட செயலாளர் அன்பு தம்பி சந்தூர் அவர்களையும், மற்றும் வரலாற்று ஆய்வாளர் அன்பு தம்பி மாயகிருஷ்ணன் அவர்களையும், thevar மீடியா ஒருங்கிணைப்பாளர் அன்பு தம்பி சடையாண்டி அவர்களையும், மற்றும் இந்த விழாவில் கலந்து கொண்டுள்ள ஏனைய nethaji பற்றாளர் சகோதரர் இளைஞர் அவர்களையும் வருக வருக வரவேற்று, இந்த தேசபக்தி தின விழாவானது நாம் சாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதற்கு அனுமதி வாங்குவதற்கு நாம் நமது தம்பி பாரதி அலைந்தது எனக்கு தான் தெரியும். ஒவ்வொரு இடமாக ஏதோ நாம் குறிப்பிட்ட ஜாதிக்கு எதிராகவோ குறிப்பிட்ட மதத்துக்கு எதிராகவோ இந்த விழாவை நடத்தி கொண்டிருப்பது போல் ஆளும் கட்சியும் அதன் அடிப்படையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் காவல்துறையும் ஒவ்வொரு இடமாக நமக்கு மாற்றி மாற்றி அறிவித்து கடைசியில் இந்த பஸ் நிலையத்தில் அனுமதி கொடுத்திருக்காங்க. நான் அன்பான காவல்துறை அதிகாரிகளுக்கு அன்பான ஒரே ஒரு வேண்டுகோள், நீங்க யாருக்கு வேணும் கொடுக்காம இருக்கலாம், ஆனா nethaji பேர்ல ஒரு விழா நடக்கும்போது நீங்களே முன்னின்று கொடுத்திருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஏக்கம், எங்களுடைய வேண்டுகோள். ஏனெனில் நேதாஜியை படிக்காமல் இங்கே யாருக்கும் தேசபக்தி வரப்போவதில்லை. அப்படி தேசபக்தி வரவில்லை என்றில் இந்த தேசமே வல்லரசாக மாறப்போவதில்லை. இந்த பாயும் புலிக்கொடியானது சாதாரண தலைவர்களால் உருவாக்கப்பட்டதல்ல. தன் ரத்தத்தையும் எவ்வளவோ சுகபோக வாழ்க்கை, எனக்கு முன்னால் பேசிய அன்பு தம்பி வீரபெருமாள் சொன்னாரு, சர் என்ற பட்டத்திற்கு ஆங்கிலேயரிடம் அலைந்தார்கள் என்று. சர் என்ற பட்டத்தை வாங்கி அவர்கள் அனுபவித்த இன்பங்களை விட தன்னுடைய சொந்த சொத்து, நிலம், புலம், செல்வாக்கானால் ராஜ வாழ்க்கை வாழ வேண்டிய nethaji அவர்களாலும் thevar திருமகனார் அவர்களாலும் உருவாக்கப்பட்டு அறிமுகப்படுத்தப்பட்டு அகிலமெங்கும் பறக்கவிடப்பட்ட பாயும் புலிக்கொடி இந்த அதை தன்னுடைய கொடியாக கொண்டுள்ள அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியாகும். இந்த கட்சிக்கு நீங்கள் அனுமதி கொடுக்க ஒவ்வொரு இடமாக அலைய விடுகிறீர்கள். தயவு செய்து அன்பான வேண்டுகோள், அடுத்த வருடமாவது நீங்களே எங்களுக்கு முன்னின்று அனுமதி கொடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ரத்தத்தை கொடுங்கள், சுதந்திரத்தை தருகிறேன் என்றார் nethaji அவர்கள். ஒரு மாபெரும் எழுச்சி ஏற்பட்டது. இதை எவ்வாறு ஒடுக்க முடியும், ஒடுக்கலாம் என்று ஆங்கிலேயர் எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுது nethaji அவர்களை சிறையில் அடைக்கிறார்கள். அவர் மாறுவேடம் பூண்டு நாட்டிலிருந்து தப்பிச் சென்று இந்திய தேசிய ராணுவத்தை உருவாக்கி நாடு ஆங்கிலேயர் சுதந்திரம் அடைவதற்கு முன்பாகவே இங்கே வந்து நமது இந்திய தேசிய கொடியை ஏற்றிய ஒரே தலைவர் nethaji. அவருடைய தலைவராக கொண்ட கட்சி அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி. அது மட்டுமல்ல, தென்னகத்திலே அந்த நேதாஜிக்கும் INA ராணுவத்திற்கும் இங்கே உள்ள ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு அனைத்து மக்களையும் அனுப்பிய ஒரே தலைவர் தெய்வ திருமண thevar பெருமானார் அவர். இன்று எத்தனையோ பேர் வரலாறு எழுதுகிறோம், வரலாறு எழுதுகிறோம் என்று ஏதோ புலமைக் கொண்டிருக்கார்கள். ஒண்ணுமில்ல, இந்த யூடியூப்ல வருமானத்தை நிப்பாட்டிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீடியோவுக்கு ரிவ்யூஸ்க்கு வர வருமானத்தை நிப்பாட்டிட்டு வச்சுக்கோங்களேன், எவனுமே எதுவுமே பேச மாட்டான். டேய் உனக்கு வருமானம் வரணுமா, போடுறா ஒரு ரிவ்யூஸ், ஒரு தேவரை தரைக்குவா ஒருத்தர் பேசி போடுறா. உடனே நம்ம பசங்கள்லாம் இன்னமும் ஆன்லைன்ல இருக்காங்க, உடனே அதுலதான் இருக்காங்க ஒழிய களத்துல வர்றதுக்கு யாருமே இல்லை. அவங்க இந்த ரிவ்யூஸ்க்கும் அந்த பணத்துக்காகத்தான் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு அவங்களுக்கே தெரியும், ஆனாலும் பேசிக்கிறாங்க.
ஒரு வார்த்தை தம்பி சகோதரர் வீரபெருமாள் சொன்னாரு, அம்பேத்கரை பத்தி அமித்ஷா ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாப்ல. நீங்க அம்பேத்கர் அம்பேத்கர் சொன்னதுக்கு ஆண்டவன் ஆண்டவன் சொன்னாலும் ஏதோ புண்ணியம் கிடைக்கும்னு ஒரு வார்த்தை தான் சொன்னாரு. இப்ப நீங்க சொல்ற அம்பேத்கர் என்ற வார்த்தை உங்களுடைய சுயநலத்துக்கு, அவரும் தவறாக சொல்ல, உங்க சுயநலத்துக்கு யூஸ் பண்றீங்க. நீங்க அதே நேரத்தில் ஆண்டவன் ஆண்டவன் கத்துங்க, உங்களுக்கு அனைத்து இந்து மத நம்பிக்கையின்படி ஆண்டவன் சொன்னா அனைத்தும் கிடைக்கும், அதைத்தான் சொன்னாரு. ஆனா அதுக்கு இந்திய லெவல்ல எந்த அளவுக்கு மிகப்பெரிய போராட்டம் எடுத்தாங்கன்னு தெரியும். எத்தனை தலைவர்கள், ஏன் இங்க உள்ள ஆளுங்கட்சியில இருந்து எதிர்கட்சியில இருந்து அத்தனை பேரும் கண்டிச்சாங்க. ஆனா இந்த நாட்டுக்காக தன் வாழ்நாளில் மூன்றில் ஒரு பங்கை ஜெயிலில் கழித்த, தன்னுடைய சுகபோக வாழ்க்கையெல்லாம் இழந்த தெய்வீக thevar பெருமானை இழிவாக பேசிய ஒருவன் இன்னும் சுற்றி கொண்டிருக்கிறார். அவரை இதுவரையும் கைது செய்யல. எத்தனையோ இடத்துல புகார் கொடுத்தாச்சு. ஒண்ணுமில்ல, இந்த கூட்டத்துல ஒரு சின்ன சலசலப்பு நடந்துச்சுன்னு ஒரு யாராவது ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு நாளைக்கு காலையில தம்பி பாரதி வீட்டுல போலீஸ் நின்றோம். ஆனா இந்த செந்தில் மல்லரு மிகப்பெரிய வீரரா இருப்பார் போல. இல்ல இவங்க தான் பேச சொன்னாங்களான்னு எங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. திமுக தான் திட்டமிட்டு தேவரை இழிவுபடுத்த வேண்டும், அதில் ஏதாவது ஒரு சுயநல நோக்கோடு தூண்டி விட்டார்கள் என்று எங்களுக்கு அகில இந்திய பார்வர்ட் பிளாக்கு வலுத்த சந்தேகம் ஏற்பட்டு விட்டது. ஏனெனில் சாதாரணமாக ஒரு சின்ன சின்ன குடுமிப்பிடி சண்டைக்கு கூட நீங்க கைது செய்கிறவரு ஒரு மிகப்பெரிய தேசிய தலைவரை. ஆனா அந்த தேர்தல் மட்டும் வந்துட்டு தேவரை போல ஒரு மாபெரும் தலைவர் இந்த மண்ணில கிடைப்பாரா அப்படின்னு சொல்லி தென் மாவட்டங்கள் அவர் இல்லைன்னா ஓட்டு கிடைக்காதுன்னு சொல்லி ஒரு பார்வர்ட் பிளாக்க இன்னொரு பார்வர்ட் பிளாக்க உடைச்சு அதுல ஒரு புலிக்குடிய thevar தூக்கிய புலிக்குடிய தூக்கி கொண்டு போய் ஓட்டுக்கு போயிருவாங்க. மதுரை விமான நிலையத்திற்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் thevar பெயரை சூட்டுவோம் என்று சொல்லி ஓட்டு வாங்கி ஜெயித்து இன்று ஆட்சியில் அமைந்து 3-4 வருடங்களுக்கு மேல 3 வருடங்கள் மேலாகிறது. இதுவரையும் அதை பற்றிய ஒரு சிறு துருமை போட கிள்ளி போடவில்லை இந்த திமுக அரசு. இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம், வருகிற 2026 தேர்தலிலே நீங்கள் ஓட்டு கேட்டு வரும் பொழுது மதுரை விமான நிலையத்தில், மதுரை பசும்பொன் முத்துராமலிங்க thevar விமான நிலையத்தில் இறங்கித்தான் நீங்கள் ஓட்டு கேட்க வர வேண்டும். இல்லையெனில் தென் மாவட்டங்களில் எந்த இடத்திலும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு பகிரங்கமாக எச்சரிக்கை விடுகிறோம், நீங்கள் எங்கும் ஓட்டு கேட்டு செல்ல முடியாது என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
அடுத்ததாக ramanathapuram மாவட்ட முதன்மை செயலாளர் அண்ணன் தீபகண்ணன் அவர்களை பேச வருமாறு அழைக்கிறோம்.
இல்லை, இருக்கட்டும். அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.